ரெடில் சக்தியின் அன்பு வணக்கம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக சிறப்பாக சூப்பரான ஒரு நல்ல இடம். மெயின் ரோடு பக்கத்தில், இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே புதுசாக ஒரு பெரிய பைபாஸ் ரோடு வேலை நடந்துகிட்டு இருக்குங்க. பக்கத்துலேயே ஹோட்டல் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஆர்எம்கே காலேஜ், டிஜேஎஸ் வேலம்மாள் கோவில் அனைத்தும் அருகில் உள்ள ஒரு சூப்பரான மெயின் பஸ் ரோட்டில் இருக்கும் ஒரே ரெடிஸ்லேருந்து செவன் கிலோமீட்டரில் புது ப்ராஜெக்ட். கடவுளின் அருளோடு இந்த இடம் சிறப்பாக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இந்த இடத்துல உங்களுக்கு அறநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் இருபத்தொன்றுக்கு முப்பது சைஸ்லேருந்தே இருக்குது. எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கலாம். அப்ரூவ்ட் லேண்டுங்க, லோன் எலிஜிபிள் உள்ள இடம். Thirty feet road, thirty three feet road, twenty four feet road, ரோடெல்லாம் அகலமாக இருக்கும். பெரிய பார்க்கோட இந்த பஜார்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் தாங்க. பக்கத்துலேயே ஹோட்டல், பேங்க்கு, ஏடிஎம், கல்யாண மண்டபம் அனைத்தும் உங்கள் இடத்துக்கு பக்கத்துலேயேனா பாருங்களேன், எல்லா வசதிகளும் இருக்கும். இம்ப்ரூவ்மெண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக கடைகள் வரப்போகுதுங்க. கடைகளுக்கு பின்னாடியே வீடுகள் தான். அப்போ எப்படி ஒரு மாற்றம் வரும் பாருங்கள். ஃப்ரண்ட்டில் ஃபஸ்ட்டு பார்ட் செகண்ட் பார்ட்டுன்னு போட்டிருந்தோம். அதனுடைய விலை ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறுங்க. அந்த இடத்துலையும் இடங்கள் இருக்குது. இது ஆஃபர் ப்ரைஸாக தேர்ட் பார்ட்டில் ஒன் ட்ரிபிள் நைன் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு மெயின் ரோடுக்கு பக்கத்தில், பெரிய பார்க்குக்கு பக்கத்தில் லோன் எலிஜிபிள் உள்ள அப்ரூவ்டு இடம். இப்போ வரவங்களுக்கு கார்னர் பிளாட்டே கிடைக்குங்க. இந்த இடத்தெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க. ஏன்னா ஃப்யூச்சர் வேல்யூ க்ரோத் ஆகக்கூடிய ரேட் கண்டிப்பாக ஏறுங்க. ஏன்னா ஃபுல்லாக வீடுகள் வரப்போகுது. வீடுகள் வந்ததுக்கப்புறம் இந்த ரேட் கண்டிப்பாக கிடைக்காதுங்க.
கொஞ்ச நாள் பொறு தலைவா.
இந்த இடத்தோட மாற்றத்தை நீங்களே சொல்லுவீங்க. Direct sale, no commission, no brokerage, நேரடி விற்பனைங்க. நான் கம்பெனி ஆளுங்க.
துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய் என் இதயத்தை இதயத்தை நனைத்து விட்டாய்.
நம்ம இடத்துக்கு அப்படியே பின்னாடி காலேஜ் இருக்குது, அதுக்கு பின்னாடி பைபாஸ் ரோடு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளில் உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி மாறப்போகுதுன்னு மட்டும் பாருங்கள்.
தென்னங்கீத்தும் தென்றல் காத்தும் கைகுலுக்கும் காலமடி.
இந்த இடத்துல ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி நூறு, அரை கிரவுண்டு, ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட், ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட், எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கலாம். இப்போ வரவங்களுக்கு ஆல் ஃபேஸிங், எந்த வடக்கு கிழக்கு மேற்கு தெற்கு எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். ரெடியூஸ் வந்தால் போதுங்க, நானே வந்து உங்களை கூப்பிட்டு வந்து அழகாக.